ரெண்டு நாளாக சரியான காய்ச்சல், எந்திரிக்கவே முடியலை. சரி என்ன செய்யணும்னு ஒரு தாத்தாட்ட ஐடியா கேட்டேன். பாம்புக்கல் சந்தைக்கு போ, ஒரு கோ நாட்டுக்கோழியை தூக்கிட்டு வா, வீட்டில் வந்து சம்முன்னு அதை வந்து அறுத்து குழம்பு வச்சு சாப்பிடு, காய்ச்சலும் இருக்கா ஒன்றும் இருக்கான்னாரு. சந்தைக்கு போனேன், காலையிலே ஒரு கோழி வாங்கிட்டு வந்தேன். சம்முன்னு நானே அறுத்தேன். அறுத்து தொலியை பூரா பறிச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக பறிச்சிருக்கோம்னு. அந்தாக்கில் நம்ம ஊர்களில் பூரா தீயில சுடுவோம். அப்படி தீயில சுட்டுட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், நெய்ச்சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஆமாம், நான் பாருங்க எவ்வளோ அழகாக எங்கள் அம்மா தீ போடுது. தீயை சுட்டாச்சு. சுட்டு கறியை பூரா வெட்டி இலைய கழுவி இலையில எல்லாமே வச்சாச்சு, அடிக்காச்சு. துண்டு துண்டாக பேர் பார்ட்ஸ்லாம் கலத்தி கலத்தி ஒரு ஒரு இடத்துல அடிக்காச்சு. வயிற்று போய் தாங்க முடியல, விறுவிறுன்னு வெட்டி எங்கள் அம்மாட்ட கொடுத்து எங்கள் அம்மா அருமையாக குழம்பு வச்சு கொடுத்துருச்சு. குழம்ப பார்த்தீங்கன்னா ஒரு பாதி சோறு முக்கால்வாசி குழம்பு ஊற்றி ஒரு குடுப்பு கொடுத்தேன். சரியான குடுப்பு. என் ஃப்ரெண்டுக்கும் உடம்பு சரியில்லைன்னா சரி உனக்கு கறி எடுத்தாலே காய்ச்சல் வந்துடும், சரி வா நீ வந்து சாப்பிடுன்னு சொல்லி அவனையும் சாப்பிட சொன்னேன். அவனும் நல்லா சாப்பிட்டான். நாட்டுக்கோழி சாப்பிட்டோம்னா பேர் காய்ச்சலும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் பறந்து போயிடுச்சு. காய்ச்சல் காய்ச்சல் வந்துச்சுன்னா நீங்களும் நாட்டுக்கோழி சாப்பிடுங்க, காய்ச்சல் சரியாக போகும்.